திண்டுக்கல்மாவட்டத்தில் உன்னிக்காய்ச்சலால் இருவர் இறந்த நிலையில் மேலும் ஒருவருக்கு உன்னிக்காய்ச்சல் உறுதி. சனிக்கிழமை காலை எட்டு முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டத்தில் உன்னிக்காய்ச்சலால் ஏற்கனவே இருவர் உயிரிழந்த நிலையில் மேலும் ஒருவருக்கு உன்னிக்காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டு அவருக்கு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. குஜிலியம்பாறை புதுக்காலன் கவுண்டன்பட்டியைச் சேர்ந்த பழனிசாமி வயது அறுபத்தி ஒன்று. இவர் உன்னிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு கடந்த டிசம்பர் பத்தாம் தேதி திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்தார். இதேபோல் ஒட்டஞ்சத்திரத்தைச் சேர்ந்த ஒருவரும் உயிரிழந்தார். இவர் இறந்த பிறகு வெளிவந்த பரிசோதனை முடிவில் உன்னிக்காய்ச்சல் தொற்று இவர்களுக்கு இருப்பது தெரிய வந்தது. இந்நிலையில் திண்டுக்கல் அருகே தோட்டனத்து பகுதியைச் சேர்ந்த சத்தியமேரி வயது நாற்பத்தி ஏழு என்பவர் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு உடல்நலம் பாதிக்கப்பட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். உன்னிக்காய்ச்சல் அறிகுறி இருப்பதாக சந்தேகமடைந்த மருத்துவர்கள் இரத்த மாதிரியை சோதனை செய்தனர். முடிவுகள் வெளியானதில் உன்னிக்காய்ச்சல் இருப்பது உறுதியானது. அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் ஏற்கனவே இருவர் உயிரிழந்த நிலையில் மேலும் ஒருவர் பாதிக்கப்பட்டிருப்பது அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.